ஏன் பாப்பா, உன் வயசு பிள்ளைங்கெல்லாம் அப்படியே அந்த பையனை இந்த பையனு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொரு பக்கம் ஓடிட்டு இருக்குங்களே, இத்தனை வயசாச்சே நீ அவனையும் கூப்பிட்டு ஓட மாட்டியா?
அம்மா, நான் அப்படியெல்லாம் எவனையும் கூப்பிட்டு ஓட மாட்டேமா.
என்ன அழகா உன்னை வளர்த்திருக்கேன் பாரு.
அடைச்சி அடைச்சி அந்த சீன்லாம் இல்ல. நான் பாட்டுக்கு எவனையா கூப்பிட்டு இழுத்துட்டு ஓடிட்டேன்னா அப்புறம் இருக்கிற சொத்து ஃபுல்லா ரெண்டாவது பிள்ளைக்கு போயிடும். அப்ப நான் என்ன நாக்கு பொழிச்சிட்டு போறதா? அந்த மாதிரிலாம் எவனையும் கூப்பிட்டு இழுத்துட்டு ஓட மாட்டேன். அப்படியே எவனையா லவ் பண்ணாலும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து இவனையே தான் கல்யாணம் பண்ணுவோம். உங்ககிட்ட அடம் முடிச்சாச்சு, ரெண்டு வீட்டோட சம்மதத்தோட நடத்திடும். அப்பதானே சொத்து என் பேருக்கு வரும். இல்லைன்னா நான் பாட்டுக்கு அவளுக்குள்ள மாதிரி போய் சோத்துக்கே கஷ்டப்பட்டு சுத்திட்டு இருக்கேன்.
உன்ன மாதிரி ஒரு பிள்ளை பெக்கணும், இல்லைன்னா பெற்றவங்கள.
அம்மா, அங்க போலீஸ் இருக்காங்க, லைசென்ஸ் வச்சிருக்கியா?
ஆ, வச்சிருக்கேன் பேபி.
வண்டியை நிறுத்துங்க, இறங்குங்க, லைசன்ஸ் எடுங்க.
அம்மா, நான் டிரைவிங் லைசென்ஸ் வச்சிருக்கல, எடு.
லைசென்ஸ் இல்ல சார்.
எனது லைசன்ஸே இல்லையா? ஒன் வேல வரீங்க, 1000 ரூபா ஃபைன் கட்டிட்டு போங்க.
சரி, ஓகே.
அம்மா, போதும் நிறுத்து.
ஏன்டி?
நீ தான் டிரைவிங் லைசென்ஸ் வச்சிருக்கத, ஏன் தரல?
அதுல என் போட்டோ நல்லாவே இருக்கா தெரியுமா உனக்கு?
என் பர்ஸ்ல இருந்த 100 ரூபாய் எங்க?
அம்மா, அவ பர்ஸ்ல இருந்து காசு எடுத்து கண்டுபிடிச்சப்ப என்ன பண்ண?
அவ வந்து கேட்டா நீ தான் எடுத்தேன்னு நீ சொல்லணும், நான் தான் எடுத்தேன்னு நான் சொல்லுவேன். அப்படியே கன்ஃபியூஸ் ஆகி போயிடுவா.
கிரிமினல் நீ. வரட்டும் வரட்டும்.
என் பர்ஸ்ல இருந்து 100 ரூபாய் யார் எடுத்தது?
நான் தான் எடுத்தேன்.
அடா பாவி, அந்த காசுல செஞ்சு சாப்பிடுறா.
எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை கெடுப்பதுவோ.
எங்க நைட்டுக்கு பூரியா இல்ல சப்பாத்தியா? நான் சொல்றேன், சப்பாத்தி வேணா, பூரியே ஓகே. ஓகே சரி, அப்ப உங்க அக்கா சொன்னதே செஞ்சிருங்க. செஞ்சிருங்களா?
பாத்தியா, என் பொண்டாட்டி உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கானே, நீ தான் நம்பவே இல்லை. நீ சொன்னதே செய்ய சொல்லிட்டேன்.
தலை வலிக்குதா, தலை வலிக்குதே.
துணி துவைக்கவே பிடிக்க மாட்டேங்குது. நான் ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கேன்னு தானே பாக்குறீங்க. முதல்ல நான் இந்த துணி துவைக்க போகும்போது எனக்கு ஜாக்பாட் தாங்க. 100, 200, சில டைம் 500 ரூபாலாம் கிடைக்குங்க. ஆனா இப்ப இந்த கூகுள் பே, போன் பே அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு சல்லி பைசா கூட தர மாட்டேங்குதுங்க. இதனால பொண்ணுங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு தெரியுமா? நீங்களும் இந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
யாரோ வந்து நின்றுருக்காங்க, நீ பாட்டு அப்படியே நின்றுருக்கிற.
கொரியர்.
நீ வர வச்ச? என்ன வாங்குன?
நான் என்ன வேணாலும் வாங்குவேன்.
எவ்வளோ?
500 ரூபா.
என்னம்மா என்கிட்ட காசே வாங்க மாட்டேன்னு இப்ப 500 ரூபான்ற?
ஐயா, இப்போ அதான் சொல்றேன், இந்த ஜென்மத்துல உங்ககிட்ட நான் காசு வாங்க மாட்டேன். இந்த பாக்கெட்ல வை.
ஐயா ரொம்பதான். உன் கையால காசு வாங்க மாட்டேன்னு தான் சொன்னேன், உன் காசை வாங்க மாட்டேன்லாம் சொல்லல. நான் கொடுங்க.
எரும மாடே. உங்களை இல்லைங்க, போன்ல. நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
நம்ம பொண்டாட்டி எவ்வளோ பரவாயில்ல.
என்ன குண்டூஸ் ஏறிட்டே போகுது?
என்ன மாமா தங்க விலையா?
இல்ல, உன் தலையில இருக்கிற சொட்டை.
டேய் சுஜய்,
என்னம்மா ஏன் கத்திட்டு இருக்கீங்க?
எங்கடா அவ? ரெண்டு நாள் நான் வீட்ல இல்லன்னு என்னடா பண்ணி வச்சிருக்காவ?
என்னடா ஆச்சு? என்ன சத்தமா?
என்ன பண்ணி வச்சிருக்க நீ?
ஐயோ அத்தம்மா, அவன் எப்பயுமே எங்க அம்மா எனக்கு தெய்வம் மாதிரி தெய்வம் மாதிரின்னு சொல்லுவான். அதான் அந்த தெய்வத்துக்கு மாலை போட்டிருக்கேன்.
இங்க இருந்தா செம்பருத்தி ஆட்டத்தை ஆரம்பிச்சா
மட்டன் வாங்கிட்டு வருவா. என்ன கூட்டங்கிற கடையில டேங்கப்பா. அதாவது எல்லாம் நல்லி பீஸா கிட்ட வாங்கிட்டு வந்துருங்க பாயிட்டா. சரியா? மட்டன் கீ ரோஸ்ட் பண்ணி குடுறா. டேய் என்னது இது? மட்டன் பண்ண சொல்ல பாவக்காய் கட் பண்ணிட்டு இருக்க. பாவக்காய்லாம் வேணாம்.
பாவக்காயையும் மட்டனையும் மிக்ஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு ஐட்டம் பண்ண போறேன் ஃபியூஷனா.
பாவக்காயும் மட்டனும் மிக்ஸ் பண்ண என்ன மாதிரி இருக்கும்? ஏண்டி
பாரு, மட்டன் ஃபுல்லா கொழுப்பு, பாவக்காய் வந்து சுகருக்கு நல்லது, கொலஸ்ட்ரால கண்ட்ரோல் பண்ணும். அதனால ரெண்டையும் அப்படியே சேர்த்து பண்ணும்போது நியூட்ரலைஸ் ஆயிடும்.
மட்டனையும் பாவக்காய் சேர்த்து கசக்குண்டி, வாயிலே வைக்க முடியாதுடி.
அதுக்குதான் என்கிட்ட சூப்பர் ஐடியா இருக்கு.
என்னது?
பாயசம் மிக்ஸ்.
ஓ, கசக்குனால பாயசம் பண்ண போறேன் டெசர்ட்டுக்கு. அப்பாடா கடவுள் காப்பாத்திட்டு.
அதான் இல்ல, பாவக்காயையும் மட்டனையும் பாயசத்தையும் கலந்து சூப்பரா ஒரு கிரேவி ரெடி பண்ண போறேன்.
இது கிச்சனா வேற என்னமா?
இது கிச்சன் யார் சொன்னது? இது ஒரு குக்கிங் லேப், சுபாவோட குக்கிங் லேப். நான் தான் சயின்டிஸ்ட்.
அப்ப நான் தான் எலியா? போடி
கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பேன்ல, அதை கேட்டு போகணுமா இல்லையா?
அதுதான் அடிவயிறு கலக்குது. ஹார்ட் பீட்லாம் வேற ரைஸ் ஆகுது. சொல்லி
ரைஸ் ஆனாலும் கேட்டுதான் ஆகணும் சரியா? இது வந்து பாவக்காய், பாவக்காய் பிளஸ் மட்டன் பிளஸ் பாயாசம், பட்டன் பாயாசம். நம்ம லேப்லயே பண்ண ஒன் ஆஃப் the best பாயாசம் அது வரப்போகுது.
அப்போலோ ஹாஸ்பிட்டலா வந்துருங்க. ஆமா, இங்கதான் நேரா. ஆமா, ரெண்டாவது ரைட்டு.
ஏன் எனக்கு பர்த்டே வருதுல்ல, எனக்கு என்ன கிஃப்ட் தர போற?
கிஃப்டா? புது மொபைல் வாங்கிக்கிறியா?
வேணாம்.
தங்க மோதிரம்?
மோதிரம் தான் இருக்கே, வேணாம்.
நெக்லஸ்?
அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் ஆல்ரெடி இருக்குது. கிஃப்ட்னா என்ன, ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி கொடுக்கணும். அந்த பார்த்த உடனே நான் ஷாக் ஆகணும். என்கிட்ட இது வரைக்கும் இல்லாதது, நான் எதிர்பார்க்காத ஏதாவது தானே கிஃப்ட் கொடுக்கணும்.
அப்படின்னா டிவோர்ஸ் தான் கொடுக்கணும்.
25% ஆஃபர் வேற போட்டிருக்காங்க, எடுத்துக்கவா? ஏங்க ஏங்க உங்களை தான்.
என்னம்மா?
என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க?
இல்லை ஒன்றும் இல்லைம்மா.
என்னாச்சு?
அம்மா, என் மண்டைக்குள்ள 1008 பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குமா, எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாதும்மா. வேலையை பாரு.
என்னன்னு சொன்னா தானே தெரியும்.
இதை பாருமா, 1ஆம் தேதி வீட்டு லோன் கட்டணும், 10ஆம் தேதி மொபைல் லோன் கட்டணும், 15ஆம் தேதி கார் லோன் கட்டணும், 20ஆம் தேதி ஃப்ரிட்ஜ் லோன் கட்டணும், 20ஆம் தேதி வாஷிங் மிஷின் லோன் கட்டணும். இது போக வீட்டு செலவு காசு வேணும், கரண்ட் பில் கட்டணும். இவ்வளோ பிரச்சனை மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? உன் மைண்ட்ல ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்கா சொல்லு.
என் மைண்ட்குள்ள என்ன ஓடிட்டு இருக்கு?
என்ன ஓடிக்கிட்டு இருக்கு?
நாளைக்கு என்ன குழம்பு வைக்கலாம், ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு என்ன சாரி கட்டலாம், மேட்சிங் என்ன ப்ளவுஸ் போடலாம், என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணலாம், நெயில் பாலிஷ் என்ன போடலாம், எவ்வளோ விஷயம் யோசிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா? என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, நீ ஏதோ சந்தோஷமா இருக்கல நீ? அது போதுங்க தங்க எனக்கு.
காயு, நான் அப்படியே பக்கத்துல கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அப்படியே அரை கிலோ வரமிளகா வாங்கிட்டு வந்துரு.
ஏன் நான் எப்ப எங்க வெளியில போனாலும் அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வான்னு என் உயிரை வாங்குற. நான் போய் தண்ணியில விழுகிறேன் பாரு.
அப்படியே ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்துரு, நானே சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
எக்ஸ்கியூஸ் மேடம், பஸ் மிஸ் ஆயிடுச்சு, மதுரை வரையும் போகணும் மேடம்.
என்னப்பா?
உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்றீங்களா?
ஐயோ, பாத்துருக்க கூடாதா? இருப்பா. டேய், இப்பதானே திருச்சிக்கு போகணும்னு சொல்லி இந்த 100 ரூபாய் காசு வாங்கினேன்.
என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
ஏமா இந்த மாதிரி ஆள்கிட்டலாம் பேசிட்டு இருக்கிற? பாருங்க, உலகம் எப்படி கெட்டு கிடக்குன்னு. ரொம்ப நன்றிங்க. சரிம்மா. இந்தடா, இன்னைக்காச்சும் கொஞ்சம் சேர்த்து போட்டு கூட. சுருக்கு பைய காணோம்.
5ஆம் கிளாஸ் படிக்கும் போது அட்டைய போட்டவன், நான் 6ஆம் கிளாஸ் படிக்கும் போது போட்டவன்.
நைட் ஆயிடுச்சு, இன்னும் எங்க பொறுக்கிங்கிற வீட்டுக்கு வராம?
வர.
காலை உடைக்கிறவா.
அடுத்த 2 நிமிஷத்துல நீ வீட்ல இருக்க.
இப்ப நீ சொன்னதும் நான் உன் பின்னாடி வந்து நிக்கணும்.
போன.
அட்டன் பண்ணுங்க, ஸ்பீக்கர் போடுங்க.
ஹலோ.
ஹலோ மச்சான், இன்னைக்கு என்னடா பிளான்? எங்கடா வரணும்?
டேய், உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புத்தியே இல்லையாடா. நான் தான் வந்துட்டு வரமாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன்ல. சாட்டர்டே சண்டே என்னை ஃப்ரீயாக விடுங்கடா, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற கொடுங்கடா. எதுக்குடா இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? ஒருத்தர் வரலைன்னா விடுங்கடா.
அப்ப இன்னைக்கு பிளானு?
டேய், என்னடா பிளானு? எனக்கெல்லாம் பிளானும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, புரியுதா? உன்னை கூட்டிகிட்டு சுற்றி சுற்றி என் வண்டியோட இன்ஜினே பாழாக போயிருச்சு. நம்ம ஒயின் ஷாப் பக்கத்தில் இருக்கிற ஒர்க் ஷாப்பில் தான் வந்துட்டு சாயங்காலம் 5 மணிக்கு வண்டியை கொண்டாந்து விட சொல்லியிருக்கிறான். அதை விட்டாலுமே வந்துட்டு 6 மணி நேரம் ஆகுமாமா. கையோடு இருந்து அதை நான் வாங்கிட்டு வரணும். வர்றதுக்கே 1 மணி ஆயிரு. அதுக்கப்புறம் வந்து நான் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இனிமேல் உங்களோட எந்த சாவகாசம் எனக்கு கிடையாது. இனிமேல் என்னைய கூப்பிடாதீங்க, விட்டுருங்க.
சரி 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 சரி.